வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த சேனலோட நோக்கம் உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறது தாங்க அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இன்றைக்கி நம்ம எந்த கோயிலை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
கும்பகோணம் அம்மாப்பேட்டை வழித்தடத்தில் அமைந்திருக்கும் கோவிந்தக்குடி எனும் ஒரு அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் ஒரு அழகிய சிவத்தலத்தை தாங்க இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தின் இறைவன் கோமுக்தீஸ்வரர், இறைவி மங்களாம்பிகை. தல விருட்சம் வில்வ மரம், தல தீர்த்தம் ஷீர தடாகம். ஷீரம் அப்படின்னா பால், பால் குளம். சரி, இந்த கோயிலின் தல புராணம் என்னங்க சொல்லுது அப்படின்னு கேட்டாக்க, வசிஷ்ட மாமுனிவர் முன்னொரு காலத்தில் தென் திசையை நோக்கி சிவாலயங்களை தரிசிக்கும் வகையில் வந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது இந்த ஊரில் சில நாட்கள், அதாவது 48 நாட்கள் தங்கியிருக்கிறார். அப்பொழுது இந்த சிவனுக்கு பூஜை செய்வதற்காக வேண்டி அவருக்கு பால் தேவைப்பட்டிருக்கிறது. அந்த பால் கிடைக்காமல் போனதால் அவர் சிவபெருமானை தேடி தனது தவத்தை தொடங்கியிருக்கிறார். சிவபெருமான் இவரது தவத்தை மெச்சி காமதேனுவை இந்த ஊருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அதனால்தான் இந்த ஊர் பேர் கோவிந்தகுடி. அது கோ வந்த குடி, கோ அப்படின்னா பசுமாடுங்க. காமதேனு இந்த இடத்திற்கு வந்து அது காமதேனுவும் இறைவனை தொழுதிருக்கிறது. ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை கொண்டிருக்கும் இந்த திருக்கோயிலானது அனைத்து சிவாலயங்களைப் போல கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், கஜலட்சுமி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் அமைந்திருக்கின்றனர். சிறு அளவிலான ஒரு நவக்கிரக சன்னதியும் இங்கே இருக்குதுங்க. ஒவ்வொரு சிவாலயங்களிலும் காணப்படும் துர்க்கையைப் போல இங்கு கோஷ்டத்தில் இல்லாமல் துர்க்கையானவள் தனி சன்னதி கொண்டு ஒரு தனி கோயில் போல கோயிலின் வெளியே திருச்சுற்றின் வெளியே அமைந்திருப்பது சிறப்பாக இருக்கிறது. இந்த ஊரில் இந்த துர்க்கையின் பெயர் சூலினி துர்க்கை என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க, கால்நடைகள் எதுவுக்கும் உடம்பு சரியாமல் போனாலோ அல்லது பசு மற்றும் ஆடு சரியாக பால் கறக்காமல் போனாலோ இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலின் அம்பிகை மங்களாம்பிகைக்கு 9 வாரம் அர்ச்சனை செய்ய அனைத்து நிவாரணங்களும் அந்த கால்நடைகள் பெறும் என்பது ஒரு சிறப்பாக கருதப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாமல் இங்கு வடக்கு நோக்கி காட்சியளிக்கும் சூரணி துர்க்கைக்கு கன்னி பெண்கள் 9 செவ்வாய்க்கிழமைகளில் மாதுளம் பூக்களால் அர்ச்சனை செய்ய அந்த கன்னி பெண்களுக்கு உடனடி திருமணம் நடப்பது இங்கு நிச்சயம் என தொன்னம்பிக்கையாகவே கருதப்படுகிறதுங்க. மிக அழகிய சிறிய திருக்கோயில் அழகாகவே பராமரிக்கப்படுகிறது. இது கோவிந்தக்குடி செல்லும் வழியிலே மெயின் ரோட்டிலேயே அமைந்திருக்கிறது. ஒரே ஒரு வருத்தம் தாங்க, மக்கள் யாரும் இந்த கோயிலுக்கு வருவதே இல்லை என்பதுதாங்க. அந்த ஒரு வருத்தம் தீர்க்கப்பட்டாலே போதும், இந்த கோயிலானது தன்னைத்தானே முன்னேற்றிக் கொள்ளும் மற்றும் செதுக்கிக் கொள்ளும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆலய பணியாளரின் வீடு அதே வளாகத்திலேயே இருப்பதால் நாம் எப்பொழுது போனாலும் அவர் கதவினை திறந்து நமக்கு ஆலய தரிசனம் செய்விக்கிறார் என்பது மற்றொரு சிறப்பு. இக்காணொளியை கண்ட பிறகாவது காமதேனு மற்றும் வசிஷ்டர் வணங்கிய இந்த கோயிலுக்கு தாங்கள் வருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாயிருக்குங்க.
இந்த மாதிரி பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும். வெளிச்சத்துக்கு வராத இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் வரணும். புது கோயில் கட்டணும் அப்படிங்கிறது கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி வெளிச்சத்துக்கு வராத பழமையான கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும். அதனால தாங்க சொல்கிறேன், வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.